அன்னையினுடைய திருவுருவம் தாங்கி இந்த திருக்கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த திருக்கொடியானது விண்ணுயர ஏற்றப்படுவது போல எங்கள் அனைவரின் வாழ்வும் முன்னேற்றம் காண்ப காணச் செய்தருளும். உம்மை நோக்கிய வண்ணமாக எங்களது வாழ்வை நீர்தாமே மாற்றி உமது பிள்ளைகளாக எங்க எங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு வழி நடத்தியருளும். இந்த திருநாட்களிலே இந்த திருக்கொடியை காணும் ஒவ்வொருவருக்கும் உமது ஆசிரை, சமாதானத்தை, வழிகாட்டுதலை நிறைவாக கொடுத்தருளும். அன்னையினுடைய வழிகாட்டுதலால், பரிந்துரை செபத்தால் அனைவரும் அனைத்து நலன்களையும் பெற்றுக்கொள்ளச் செய்தருளும். எங்களது நன்றியை, புகழ்ச்சியை ஏற்றுக்கொள்ளும். அன்னையினுடைய இந்த திருக்கொடியைப் போல நாங்களும் நாங்கள் எங்களது நற்செயல்கள் வழியாக நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு நற்பயன் செய்பவர்களாகவும் எங்களது நற்குணங்கள் வழியாக அன்னையைப் போல அன்னையின் சாட்சிகளாக இவ்வுலகிலே வாழச் செய்தருளும். இந்த திருக்கொடியையும் இந்த திருக்கொடியை உபயம் செய்தவர்களையும் இந்த திருவிழாவிற்காக பலவிதங்களிலே உழைத்த நன்கொடை வழங்கிய அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். அருள் தந்தை மரிய அற்புதம் அவர்களையும் ஆசீர்வதியும். இந்த விழாவை சிறப்பிக்கக்கூடிய விழா குழுவினர், இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து இறைமக்களுக்கும் நிறைவான சமாதானத்தை, வழிகாட்டுதலை கொடுத்தருளும். இந்த திருக்கொடியும் எங்களையும் புனிதப்படுத்த வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் நம் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க.